சிவனருள் திருமண சேவை. சிவனருள் திருமண சேவையில் doctor, engineer, accountant, lecturers, lawyer, சாதாரணம் என இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மணமக்கள் யாழ்ப்பாணம், கொழும்பு, வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, மன்னார், மாத்தளை, கண்டி, நீர்கொழும்பு, நுவரேலியா, திருகோணமலை ஆகிய மாவட்ட மணமக்கள் உள்நாடுகளிலும் வெளிநாடுகளிலும் மணமக்கள் தகுதிகளுக்கு ஏற்றால் போல் அனைத்து சாதியினருக்கும் மணமக்கள் உண்டு. வீட்டில் இருந்தவாறும் முன்பதிவு செய்து பொருத்தமான மணமக்களை பெற்றுக்கொள்ளலாம். திருமணம் நிறைவு பெற்றதும் தங்க மோதிரம் அன்பளிப்பாக வழங்கப்படும். தலைமை செயலகம், திருகோணமலை, இலங்கை. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு இரண்டு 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 ஐந்து ஆறு நான்கு ஒன்று மற்றும் வாட்ஸ்அப், வைபர், ஐஎம்ஓ இலக்கங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு மூன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு. மின்னஞ்சல் முகவரி Sivanarul dot L K at Gmail dot com. சிவனருள் திருமண சேவையானது அரசு அங்கீகாரம் பெற்ற சேவை என்பதை மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம்.